எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம வீட்டில் காலை சாப்பாடுக்கு மாவு பாயிட்டு தான் இருக்கும். மாவு பாயிட்டு வச்சு தான் இட்லி வச்சு சுட சுட குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்போ நம்ம மாவுல வந்து உப்பும் சோடா மாவும் போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம சூட்டடுப்பு வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம செங்கற்களை வச்சு சமைச்சு நம்ம நேரம் காலம் போயிருச்சுங்க. நம்ம அத்தை நேற்று ராமேஸ்வரம் பண்ணவங்க நம்மளுக்கு ரெண்டு சூட்டடுப்பு வேண்டாங்க. அந்த சூட்டை அடுப்புல நேற்று சமைச்சு வீடியோ பண்ணணும்னு ரொம்பவே ஆசையா இருந்தோம். ஆனா பண்ண முடியல, பாப்பாவுக்கு சுகம் இல்லை. அதனால நம்ம ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு வர டயம் ஆயிருச்சு. இன்னைக்கு காலையில எழுந்திரிச்சு குடும்பத்தோட இட்லியை வச்சு நம்ம சாப்பிட போறோங்க.
இப்போ நம்மளுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. சட்னியை தாளிச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் போட்டுக்கிறோம்.
எல்லாமே எங்க அப்பா தான்.
வெங்காயம் சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம்.
அண்ணு
இந்தாத்தியா சாப்பிட்டு வாங்க.
பாருங்க, நான் கருவேப்பிலை சாப்பிடணும். என்ன உனக்கு முடியல பாரு. அப்பா கேளுங்க, என்ன கேளுங்க, நான் தரேன். அப்பா சாப்பிட்டு நின்று சாப்பிட்டாங்க. நான் மறுபடியும் கேட்பேன். அப்புறம் நின்று நான் நின்று
சொந்தங்களே, எப்பவுமே நாங்கள் காலை சாப்பாடு பழைய கஞ்சி தான் குடிப்போம். இன்னைக்கு காலையிலே மாவு வாங்கி இட்லியை வச்சு சுட சுட குடும்பத்தோட நாங்கள் சாப்பிட்றோங்க. எப்படிமா இருக்கு இட்லி?
நல்லா இருக்கு, இருக்கு.
நல்லா இருக்கா? இன்னைக்கு நாங்கள் அவிச்ச இட்லியும் சட்னியும் எப்படி இருந்து வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. சொந்தங்களுக்கு டாடா சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க.
டாடா. டாடா.